இந்த சர்ச்சில் அடிப்பாருன்னு சொல்லி கொடுத்துட்றாங்களா? அடிப்பாருன்னு சொல்லி கொடுத்தோன்னா இவன் அந்த வசனத்தை உள்ள போடுறான். போனோடனே இந்த பழைய மனுஷன் சொல்லுது, என்ன அப்ப சொல்லுது? தம்பி, இத்தனை நாளா நீ அடிப்பாருன்னு கேட்டுட்ட, இதைத்தான் நீ எனக்குள்ள சப்கான்சியஸ்குள்ள வச்சிருக்கிற. நீ திடீர்னு வந்து அவர் அன்பானவர்னு சொன்னா நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணி விட்டோன்னே அப்படியே ஒரு தள்ளாட்டம் வரும். நான் அப்படித்தானோ? நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நீங்க ஒண்ணும் கிடையாது, ஒரு விஷயத்த பத்து நாள் செய்யுங்க, பதினோராவது நாள் அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயத்த உள்ள கொடுத்து பாருங்க. உங்க மைண்ட்ல என்ன கொதி கொதிச்சு எழுந்துருந்துருமே. பல நூற்றாண்டுகளா ஒரு பிரமாணத்தை உள்ள வச்சு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தவனுக்கு திடீர்னு இயேசு வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல குப்பை, இதை வச்சுக்க அப்படின்னு கொதிச்சு எழுந்து கொன்னே போட்டுறாங்க. இன்னைக்கு உங்களுக்குள்ள ஆவிக்குரிய அந்த விஷயத்துல தெளிவா இல்லாம சில பேர் அந்த என்ன சொல்றது, நான் சார் பத்து நாள் இருக்கேன் சார் உளுந்து போயிறேன். இந்த உளுந்து போறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நீ புது விஷயத்த சக்குன்னு போய் உள்ள தள்ளாத, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் தள்ளாத, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அப்படியே ரெண்டு சொல்லிட்டு அப்படி பண்ணாத. இரவும் பகலும் தியானமாக ரா முழுவதும் ஜெபம் பண்ணார். ரா ஜெபம் பண்றத வார்த்தையை மாத்திரலாம், தியானம் மாத்திரலான்ற. ரா முழுவதும் இந்த வேர்டை கொண்டு போய் உள்ள ஒர்க் பண்ணார் இயேசு. நான் கேட்கிறேன், முப்பது வருஷமா முப்பது வருஷமா பூமியில இருந்தார்ல, அது என்ன கரெக்டா முப்பத்தி ஓராவது வருஷத்துலதான் அவர் தான் கிறிஸ்துன்னு அவருக்கு தெரியணுமா? அவர் தான் வந்து சிலுவையில மரிக்கணும்னு அவருக்கு தெரியணுமா? அவர் தான் வியாதியை சுகமாக்கணும்னு அவருக்கு தெரியணுமா? இல்ல இப்படிப்பட்டலாம் நம்மள மனுஷனால செய்ய முடியும்ன்றது அவருக்கு தெரியணுமா? ஏன் பிறந்தோன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசுல டக்குன்னு தெரிஞ்சு வந்திருக்கலாம்ல. ஆனா அவர் தான் தான் கிறிஸ்து என்று அறிவதற்கான அறிவே இந்த நியாயப்பிரமாணத்தை முப்பது வருஷமா படிச்சு படிச்சு இதை தியானிச்சோன்ன, டே அது இல்லடா இது அப்படிங்கிறாரு. அல்லேலூயா. நீ பிதாவை அறிந்து வைத்திருக்கிறீல்ல, அது கிடையாது. பிதாவை இப்படிப்பட்டவர்பா, நல்லவர்பா. இதுதான் தியானம். இதத்தான் தாவீது செஞ்சான். அதனாலதான் அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். சங்கீதம் பத்தொன்பது பதினாலு எடுத்து வாசிங்க கொஞ்சம்.
என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தை வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக.
ம் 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 திருப்பி அந்த வசனம் திருப்பி வாசிங்க இன்னொரு.
என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக.
ம் ம் ஆமென், அல்லேலூயா. அப்ப இங்க என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உங்களுடைய சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்க உங்க வாயிலிருந்து வருதுல்ல வார்த்தை, இந்த வார்த்தையும் உங்க இருதயத்தினுடைய தியானமும் ஒன்னா இருக்கும். மற்றவர்களுக்கு போதிக்கிற வாயினாலே வார்த்தை சொல்லுகிற நீ நீ என்ன பண்ணணும்? உன் இருதயத்துல அதை வச்சு ஒர்க் பண்ணி பார்த்துட்டு சொல்லணும். இன்னைக்கு ஏன் நிறைய பேர் விழுந்து போயிடுறாங்க அப்படின்னா, வார்த்தை பேசுறாங்க, வார்த்தைய ஸ்டேஜ்ல நின்று பேசிடுறாங்க. ஆனா இருதயத்துல அதை வச்சு தியானிச்சு செயல்பட்டு அதுக்கப்புறம் பேசுனாங்களா அப்படின்னா கிடையாது. இப்ப நான் உங்கள்ட்ட இன்னைக்கு வந்து இந்த சித்தத்தையும் தியானத்தையும் வச்சு பேசுறேன் அப்படின்னா, நான் உட்காந்து வசனமே இல்லாம சில காரியங்கள்ல பேசும்போது உட்காந்து தியானத்தை இத்தனை ஒரு ஒரு இந்த செக்மெண்ட்லாம் ஒரு ஒரு மாசமா தியானிச்சுட்டே இருக்கேன். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒண்ணு, நீதிமொழிகள் நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, அப்படி தியானிக்கல. அப்படி தியானிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா, அது வந்து மெமரி. எனக்கு எத்தனை வசனம் தெரியுமா? பிசாசுக்கு எத்தனை வசனம் தெரியும் தெரியுமா? பரிசேயனுக்கு எத்தனை வசனம் தெரியும் தெரியுமா? வேத பாரகனுக்கு எத்தனை வசனம் தெரியும் தெரியுமா? எல்லாருக்கும் வசனம் தெரியும். மேட்ரு என்னன்னா தியானம்.